ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, ஆசைப்பட்ட உறவு, விரும்பின உறவு, நீங்களே கெதி அப்படின்னு சொல்லி உங்களையே சுற்றி வந்து அன்பை கொட்டி உங்களை புரிஞ்சு நடந்துக்க இந்த ஒரு எண்ணங்கள் மட்டும் போதுங்க. என்னடா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இந்த ஒரு எண்ணம் இருந்தாலே நீங்க ஆசைப்பட்ட உறவு நீங்களே கெதி அப்படின்னு சொல்லி உங்களையே சுற்றி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ஆசைப்பட்ட உறவுகள், நல்லா நெருங்கி இருக்கிற உறவுகள் பிரியறதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா புரிதல் இல்லை. இப்படி புரிஞ்சுக்காம சில உறவுகள் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்களையே கெதின்னு சொல்லி சுற்றி வரணும்னா சரியான புரிதல் இருக்கணும். அப்போ சில எண்ணங்களை நம்ம மாற்றும் போது, சில எண்ணங்களை நம்ம நினைக்கும் போது கண்டிப்பா ஆசைப்பட்ட உறவுகளை நீங்க தேடி போக தேவையும் இல்லை, கெஞ்ச தேவையும் இல்லை, புரிஞ்சுக்கோன்னு சொல்லி அவங்க பின்னால அலைஞ்சு தெரியவும் தேவையில்லைங்க. அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த எண்ணங்களை என்ன பண்ணணும், எப்படி இருக்கும் அந்த எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல நான் அப்படின்னா என்ன? நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. இல்லைங்க, நான் அப்படிங்கும்போது நீங்க தான், மேலோட்டமா நீங்க தான். ஆனா உள்ளூர நீங்க பார்க்கும்போது இன்னர் திங்கிங், இன்னர் ஃபீலிங் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் நான். அந்த நான்குல இமோஷன், ஃபீலிங், உணர்வுகள், ஆசைகள் எல்லாமே அடங்கி போயிருது. அப்போ இந்த உணர்வுகள், இந்த எண்ணங்கள் அழகாக இருக்கும்போது கண்டிப்பா ஆசைப்பட்ட உறவுகளை நம்ம தேடி போகணும்னா அவங்களே தேடி வந்து புரிஞ்சு நடந்துக்குவாங்க. சரியா? இப்போ நிறைய உணர்வுகள் வந்து மதிக்கப்படாமல் இருக்கும்போது நம்ம அடுத்தவங்களை புரிஞ்சுக்கவும் மாட்டோம், அடுத்தவங்க நம்மளை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. முதல்ல இந்த உணர்வுகள், எமோஷன், ஃபீலிங் எல்லாமே ஒரே மாதிரி செயல்படும் போது நம்முடைய எண்ணங்கள்ல பாசிட்டிவ் எண்ணங்களா மாறும். அடுத்தவங்க கிட்ட அன்பா நடந்துக்குவோம், அன்பான வார்த்தைகளை பேசுவோம். அட் the same time நம்ம உள் உணர்வுகளும் இந்த எண்ணங்கள் எல்லாமே ஒரே மாதிரி செயல்படாமல் மேலும் கீழுமா செயல்படும் போது நமக்குள்ள உருவாகுது என்ன அப்படின்னா நெகட்டிவான எண்ணங்கள்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போறேன். என்னன்னா, நீங்க யாராவது ஒரு நபர் மீது ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு உள்ளுக்குள்ள எப்படியாவது இவங்க நம்மளை வந்து அடைவாங்க, நம்ம கிட்ட அன்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் தோன்றினாலும் வெளி உள்ள உணர்வுகள் சொல்லும், நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் எதுவுமே நடக்க போறது கிடையாது, இது நாள் வரை நடந்தது கிடையாது, அப்ப எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். இப்படி வரும்போதே அங்க நெகட்டிவான எண்ணங்கள் ஃபார்ம் ஆகுது. அப்படிங்கும்போது இந்த ஆசைப்பட்ட உறவுகள் நம்மளை தேடி வராம இருக்க காரணமும் நம்மளாதான் இருக்கும், நம்ம எண்ணங்கள் தான். அப்போ நம்ம அதை பாசிட்டிவா யோசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில இந்த சக்தி, இந்த உலகத்துல இருக்கிற சக்தி நம்ம எண்ணங்களின் வலிமையை பொறுத்து நம்ம வாழ்க்கையில நல்லதை நடத்தும். சரியா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வைங்களேன். அந்த காரை நீங்க வாங்குறதுக்குள்ள ஆசைக்கான காரணம் என்ன யோசித்து பார்த்திருக்கீங்களா? நான் இதுல 3 காரணங்களை சொல்றேன். ஒண்ணு, நான் அந்த காரை வாங்கினேன்னா கம்ஃபர்டபுளா நான் டிராவல் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஆசை. இன்னொரு ஆசை, நான் இந்த காரை வாங்கினா என்னை எல்லாரும் பெரிய கார் வச்சிருக்கவங்க அப்படின்னு சொல்லி பெருமை பாராட்டுவாங்க, அப்படின்னு மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆசை. இன்னொன்னு என்னன்னா, என்னுடைய ஆசைகள் நிறைவேறணும், நான் எப்படியாவது கார் வாங்கி வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இப்படி 3 ஆசைகள் இருக்கு. இது மனிதனுக்கு மனிதன் வேறுபடும். அப்போ ஏதோ ஒரு ஆசைக்காக தான் நம்ம அதை செய்யறோம், அப்படித்தானே? அதே போலதான் ஒரு விரும்பின ஒரு நபரை பார்த்து ஆசைப்படுறீங்க, இவங்க எனக்கு பார்ட்னரா வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ரீசன் ஒண்ணு, அவங்க என்னை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. இன்னொன்னு என்னன்னா, எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, இவங்க எனக்கு பார்ட்னரா வந்தாங்கன்னா என் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்னு, ரொம்ப அழகா இருக்காங்க, இவங்க வந்தாங்கன்னா என்னை எல்லாரும் மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அந்த ஆசைகள் வந்து வருது. இப்போ உங்க உள் மனதுல ஏதோ ஒரு ஆசை இருந்ததுன்னா அதனுடைய உள் நோக்கம் என்ன, அது எதனால இது மேல ஆசைப்படுது, இந்த உறவுகள் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதனால இது ஆசைப்படுது அப்படின்னு சொல்லி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? யோசித்து பாருங்க. அப்போ அப்படி யோசித்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் வந்துன்னா அது உண்மையாகவே உங்க வாழ்க்கையில பாசிட்டிவ் எனர்ஜியால வரப்போகக்கூடிய ஒரு உறவு. அட் the same time ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒண்ணுக்காக அது வருது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு வந்ததுன்னா அது நெகட்டிவான எண்ணங்கள் பெருகுது, அது லைஃபுக்கு நல்லதில்லை. அப்படிங்கும்போது அந்த ஆசையை அதுல நிறுத்திட்டு நல்லது தரக்கூடிய அந்த எண்ணங்களை வளர்க்க ட்ரை பண்ணணும். சரியா? அப்போ நம்ம ஆசைப்படுறது ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் இருக்குதே தவிர சும்மா வந்து ஒரு ஆசைகள் ஒருத்தங்களுக்கு வர்றது கிடையவே கிடையாது. இதுலயும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பெண்ணு மேரேஜ் முடிஞ்சு ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறா. அந்த குழந்தைக்கு ஒரு வயசா இருக்கும் போதே அந்த பிள்ளைய பற்றிய கனவுகளை காண்றா. எப்படி அப்படின்னா, என்னுடைய பிள்ளை வளர்ந்து பெருசாகி நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலையில இருந்து அவங்களுக்குன்னு அவனுக்குன்னு ஒரு மேரேஜ் ஆகி அவனுக்கும் ஒரு குழந்தை பிறந்த பிறகுதான் என் வாழ்க்கையில திருப்தி அப்படிங்காங்க. அந்த அந்த பெண் பழையப்படியும் திருப்தியா இருப்பாங்களா அப்படின்னா இல்லை. அதே மாதிரி அந்த பையனுக்கு மேரேஜ் முடிஞ்சு அவனுக்கும் ஒரு குழந்தை ஆன பிறகு அதுக்கு பிறகு யோசிக்குது, என் பேர பிள்ளை நல்லா படிச்சு லைஃப்ல செட்டில் ஆகி ஒரு வேலை ஆனாதான் எனக்கு திருப்தி அப்படின்னு சொல்லி. அப்போ மனசுல இருக்குது போதும் அப்படிங்கிற அந்த திருப்தி இல்லை. வரப்போற எதிர்காலத்தை குறிச்சு இப்படி இருந்தாதான் எனக்கு நல்லது, இப்படி இருந்தாதான் நல்லது அப்படின்னு அந்த உணர்வுகள் அந்த எண்ணங்களை நெகட்டிவாவே ஃபார்ம் ஆக்கி வச்சுட்டு இருக்கிற அந்த இதுல சந்தோஷத்தை காண முடியாம லாஸ்ட் வர வாழ்நாள் ஃபுல்லா அப்படியே இருக்கிறாங்க. சரியா? அப்போ என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கிறத வச்சு நிறைவு காணணும். சரி, நம்ம வாழ்க்கையில நமக்கு இருக்கிறது வரை எத்தனையோ பேருக்கு இல்லாம இருக்கு. அதனால நம்ம இருக்கிறது போதும்ங்கிற ஒரு மன நிறைவு நமக்குள்ள வரும்போது அங்க பாசிட்டிவான எண்ணங்கள் கிரியே ஆகுது. கூடவே நம்ம ஆசைப்பட்ட அந்த உறவுகளை நம்மளை தேடி வர்றதுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற அந்த சக்தி நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அது இல்லாம எவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும், இல்லை எனக்கு இது போதும் மானது இல்லை, எனக்கு ஆசைப்பட்டது நிறைவேறலை அப்படின்னு சொல்லி நம்ம புலம்பிட்டே இருந்தோம்னா அங்க நெகட்டிவான எண்ணங்கள் பெருகி நம்ம வாழ்க்கையில நடக்கிறது அவ்வளவுமே நெகட்டிவா தான் நடக்கும். நம்ம இருக்கிறது போதும். இப்போ நம்ம கார் ஆசைப்பட்டு கிடைக்கல, நம்ம ஃப்ரெண்டு வாங்கியிருக்கான் அப்படின்னா பரவாயில்லையே, நம்ம வாங்கலைனாலும் நம்ம ஃப்ரெண்டு, நான் க்ளோஸ் ஃப்ரெண்டு வாங்கிட்டானே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படும் போது கண்டிப்பா இந்த சக்தி, இந்த உலகத்துல இருக்கிற நீங்க நம்புகிற சக்தி உங்களுக்கு அதை கொண்டு தரும். உங்க வாழ்க்கையில நடக்கும். இல்ல உங்க ஃப்ரெண்டு அந்த காரை வாங்கிட்டான், என்னால வாங்க முடியாதா, நான் வாங்கிட்டானேன்னு சொல்லி ஒரு பொறாமை எண்ணம் வந்துச்சுன்னா அங்க நெகட்டிவான எண்ணங்கள் பெருகி நம்ம வாழ்க்கையில நடக்குது அவ்வளவுமே நெகட்டிவாக தான் நடக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கிறத நினைச்சு, இப்போ இருக்கிறத நினைச்சு நம்ம திருப்தி அடையும் போது, சந்தோஷமா வாழ்க்கையை வாழும்போது கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட அந்த காரியங்களை உங்க இயற்கை, அந்த காலம், அந்த சக்தி, இந்த உலகத்துல ஃபார்ம் ஆகி இருக்கிற அந்த பாசிட்டிவான சக்தி உங்க வாழ்க்கையில நீங்க எது ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பா நடத்தி தரும். கண்டிப்பா உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உங்க மனசும் திருப்தி அடைஞ்ச சூழ்நிலையில இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.